அன்பிற்குரியவர்களே, விதி என்பது அது மாற்றவே முடியாது. அது என்னதான் நம்ம அமல் செஞ்சாலும் அது அப்படி தான் இருக்கும் அப்படின்றாங்க. இல்லைங்க, விதியை வந்து மாற்றலாம். மாற்றக்கூடியதும் இருக்குது, மாற்ற முடியாததும் இருக்கின்றது. மாற்ற முடியாதது என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய தாய் தந்தை, நம்முடைய பிறப்பு இறப்பு என்பதெல்லாம் விதி, அது மாற்ற முடியாது. ஆனால் மாற்றக்கூடியது எது அப்படின்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் முன்னேறுவது, ப நம்ம படிப்பது, சம்பாதிப்பது, இதெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியது, மாற்றக்கூடியது. ஆகவே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அன்லைசலில் இன்சான் இல்லாமா சா, மனுஷன் எது முயற்சி செய்கின்றானோ அது அவனுக்கு கிடைக்கும். வண்ண சாழி முசஃபயரா, அவன் முயற்சி செய்வ செய்வதை அவன் கண்டிப்பாக பார்ப்பான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். ஆகவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு துவா செய்கிறாங்க, வக்கனி ஷர்ரமா கதைத், யா அல்லாஹ் கெட்டது எது என்னுடைய தலைவிதி ஆக்கியிருக்கின்றாயோ அதிலிருந்து என்னை காப்பாற்று என்று துவா கேட்டிருக்கின்றார்கள். ஆம், நாமும் அது போன்று துவா கேட்போமாக. அல்லாஹ் நம்முடைய கெட்ட விதியிலிருந்து அல்லாஹ் நம்மை அனைவரும் காத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.